வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் பக்தர்கள் வழங்கிய பொன்னினங்கள் இருபத்தி எட்டு கிலோ தொள்ளாயிரத்தி ஆறு கிராம் தங்கம் உருக்க இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் ஸ்டேட் வங்கியிடம் ஒப்படைத்தார். கோவை மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் பக்தர்கள் வழங்கிய காணிக்கைகள் பயன்பாட்டில் இல்லாதவை பிரித்தெடுக்கப்பட்ட இருபத்தெட்டு கிலோ தொள்ளாயிரத்தி ஆறு கிராம் எடையுள்ள பல மாற்று பொன் இனங்களை உருக்கி தங்க முதலீட்டு பத்திரத்தில் முதலீடு செய்திடும் வகையில் இன்று ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் பாரத் ஸ்டேட் வங்கி மூலம் மும்பையில் உள்ள மத்திய அரசின் தங்கம் உருக்காலைக்கு ஒப்படைக்கும் நிகழ்ச்சிக்கு இந்து சமய நிலை அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி துரைசாமி ராஜு முன்னிலையில் வங்கி அதிகாரிகளிடம் இருபத்தி எட்டு கிலோ தொள்ளாயிரத்தி ஆறு கிராம் ஒப்படைத்தார். இதில் மாசாணியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணன் மற்றும் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் உதவி ஆணையர் கைலாசமூர்த்தி மற்றும் பொள்ளாச்சி சார் ஆட்சியர் கேத்தரின் சரண்யா, கோவில் அறங்காவலர்கள் மஞ்சுளா, திருமுருகன், மருதமுத்து, ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாசாணியம்மன் கோவிலுக்கு வந்த அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டு அமைச்சர் சாமி தரிசனம் செய்தார். பின் கோவில் வளாகத்தில் நடக்கும் கட்டுமான பணிகள் குறித்த ஆய்வு செய்தும் மாற்றுத்திறனா திறனாளிகளுக்கு வழங்கப்பட்ட பேட்டரி கார் போன்றவற்றை பார்வையிட்டார். பாதுகாப்பு ஏற்பாடுகளை வால்பாறை உட்கோட்ட டிஎஸ்பி ஸ்ரீநிதி தலைமையில் காவல் ஆய்வாளர் தாமோதரன், உதவி ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் முருகநாதன் மற்றும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.